ரைட், பத்தாம் ஆண்டுலேருந்து பதினொன்றாம் ஆண்டுக்கு வர அனைத்து மாணவர்களையும் நான் வரவேற்கிறேன். ஸோ இதில் ரெண்டு விதமான ஆட்கள் இருப்பீங்க. ஒன்று இனித்தான் விட்டு போய் படிக்கணும்னு வாராக்கள், இன்னொன்று ஆறு என்கிட்ட ஏற்கனவே பத்தாம் ஆண்டில் படித்தாக்கள். ஸோ எல்லாரையுமே நாங்கள் வரவேற்கிறோம். ஸோ இது வந்து இதுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை புது ஆட்கள் அநேகமாக பார்த்துருப்பீங்க, பழைய ஆட்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் நிறைய விஷயங்கள், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நிமிஷத்து வீடியோ, அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்குது. ஸோ அதுகளை பாருங்கள், இப்படி வகுப்புக்கு வார, எங்கே இருக்கிறது, என்ன மாதிரி செய்கிறதுன்ற எல்லா விஷயங்களும் அதில் இருக்குது, எப்படி படிப்பிக்கிறது எல்லாமே அதில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்னென்னு சொன்னால் சில மேலதிகமான விளக்கங்கள் தரம் பதினொன்றுக்கு மட்டும் தனிப்பட்ட ரீதியில் சில மேலதிகமான விளக்கங்கள் ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுவேன். ஸோ எல்லா பதினோராம் ஆண்டு மாணவர்களை நான் மறுபடியும் மீண்டும் ஒரு தரம் உங்களை வரவேற்கிறேன். ஸோ ரைட், எங்களோட நேரம் அட்டவணை உங்களுக்கு வழங்கப்பட்டதுக்கு திங்கள், புதன், வெள்ளி தியரி கிளாஸ் நடக்கும். சனி ஞாயிறு காலையில் அஞ்சுலேருந்து ஆறுக்கு பேப்பர் கிளாஸ் நடக்கும். ஸோ இதை விட எக்ஸ்ட்ரா ஒரு டைம் ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு குரூப்பில் சேர்ந்த பிறகு நான் போட்டுக்கொள்வேன். அதில் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் சிலது நடக்காது. என்ன விஷயம்ன்றதை பிறகு சொல்கிறேன், நான் கிளாஸில் சொல்லிக்கொள்கிறேன். ஸோ அடுத்தது மாதிரி வகுப்பு உங்களுக்கு தெரியும், வீட்டிலிருந்தவாறு கற்கலாம். தவற விட்ட வகுப்பு ரெக்கார்டிங் மூலம் நீங்கள் பார்க்க முடியும். புத்தகங்கள் உங்களுக்கு தபால் மூலம் அனுப்பப்படும். மாணவரோ தனிப்பட்ட கவனம், வாராந்த தவணை வினாத்தாள் வகுப்பு நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எனி டைம் மைக் ஆன் பண்ணி கதைக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, தெரியும் என்ன. ஸோ நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கற்பித்தல் இருக்குது உங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு மட்டும்தான் யாருக்குமே இல்லாத மாதிரி நிறைய புத்தகங்கள் அனுப்புகிறோம். ஸோ அழகு ரீதியான பயிற்சி கையேடுல மூணு வரும். முதலாம் தவணைக்கு மடக்க புத்தகம் ஒன்று வரும், முதலாம் தவணை புத்தகம் வரும், பேப்பர் கிளாஸ் வருவார். இதோட சேர்த்து ஒரு பாஸ் பேப்பர், ஒரு டியூட் ஒன்று வருவார் தேற்றங்கள். ஏனெண்டா நான் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு சிலபஸ் வந்து உங்களுக்கு பேசிக், நீ ஒன்பதாம் ஆண்டு படிக்கலையா பரவாயில்லை, பத்து படிக்கலையா பரவாயில்லை, நீ பதினோராம் ஆண்டுக்கு படிக்கிறியா வா, உனக்கு பேசிக்லேருந்து நான் படிப்பிக்கிறேன், அப்படி தான் எங்களோட சிஸ்டம் என்ன. ஆகவே உங்களுக்கு அந்த அடிப்படையிலிருந்து தயாரிக்கப்பட்ட புத்தகங்கள், நாங்கள் உங்களோட ஸ்கூல் புத்தகம் படிக்க மாட்டோம். ஸோ அதெல்லாம் இதுக்குள்ளே வார மாதிரி தான் செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுதான் உங்களுக்கு அனுப்பப்படும். உங்களுக்கு ஆறு ஏழு புத்தகங்கள் அனுப்பப்படும், மொத்தம் ஏழு புத்தகங்கள் அனுப்பப்படும். இந்த ஏழு புத்தகங்களோட சேர்த்து உங்களுக்கு ரெண்டு கவர் அனுப்பப்படும். ஒன்று நூற்றி இருபது பேஜ் சிஆர் காப்பி, நீங்கள் நோட் எழுதுறதுக்கு எப்போ அப்போ புத்தகம் அனுப்புன நோட் புக் என்னதுக்கு கேட்பீங்க. அதில் ஒன்று ரெண்டு பாடம் நாங்கள் புத்தகத்தில் செய்ய வராது எங்களுக்கு. இப்போ சில பாடங்கள் நான் நேரடியாக படிப்பேன். அதாவது பதினோராம் ஆண்டில் மட்டும் தனி இருக்கிற பாடங்கள் சிலது கொப்பியில் எழுத வேண்டி வரும், அதுக்கு புத்தகம் வராது. அடிப்படையிலேருந்து வர பாடங்கள் எல்லாம் உங்களுக்கு புத்தகத்தில் அனுப்பப்படும். சரிதானே? அதே போல் பேப்பர் கிளாஸு கட்டாயம் இருநூறு பேஜ் காப்பி எடுங்க, ஏன்னா உங்களுக்கு நிறைய பேப்பர் கிளாஸ் நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் என்னென்னு சொன்னால் பிரச்சனை, ஒரு கிளியர் பேக் கொண்டு வாங்கிக்கொள்ளுங்க. இப்படி ஒரு பேக் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகங்களை போட்டு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புத்தகங்களை போட்டு வைக்கிறது. ஸோ நீங்கள் ஒரு முதலாம் தவணைக்கு ஒரு புத்தகம், ரெண்டாம் தவணைக்கு ஒரு பேக், மூணாம் தவணைக்கு ஒரு பேக்குன்னீங்கன்னா ஒரு அப்படியே எங்களோட பண்டில் இதுக்குள்ள அப்படியே போட்டு வச்சா கிளாஸ் நடக்கிற டைமில் தூக்கிட்டு வந்துருக்கலாம். ஒரு வீடியோ ஒன்று நான் போடுவேன், நான் பாருங்க நீங்கள் எப்படி அந்த கொப்பியெல்லாம் அந்த ஃபேஸ்புக்கில் கிடக்க போய் பாருங்க. ஒரு பத்தாம் ஆண்டு புள்ள எப்படி அந்த கொப்பியெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி வச்சிருக்கிறாங்கன்றது ஒரு வீடியோவே இருக்குது. அழகாக நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் பார்க்கலாம். சரிதானே? அடுத்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டணம் செலுத்துறது. இந்த கட்டணம் செலுத்துறது வந்து நீங்கள் ஓகே ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு கட்டணம் செலுத்துறது வந்து என்னென்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு தடவையில் செலுத்தலாம். ஒன்று ரெண்டு கட்டண முறையில் செலுத்து, ரெண்டு தடவை ரெண்டு முறை இருக்குது கட்டணம் செலுத்துறதுக்கு. ஒன்று ஃபுல்லாக ஒரு ஒரே டைமில் நீங்கள் ஃபுல்லாகவே செலுத்தி விடுறது. ஸோ நாலு மாதத்துக்குமான கட்டணம் நாலாயிரம், ஆயிரம் படி நாலு மாத கட்டணம் நாலாயிரமும், புத்தகம் ஆயிரம், புத்தகம் ஏழு புத்தகத்துக்கு ஆயிரம் ரூபான்றது கட்டாது எங்களுக்கு. ஆனால் நான் அப்படி உங்களுக்கு அனுப்புகிறேன், பதினோராம் ஆண்டாக்களுக்கு மட்டும்தான் அனுப்புகிறேன். சரிதானே? ஸோ புத்தகம் மட்டும் யாருக்கும் தனியாக அனுப்பப்பட மாட்டாதுன்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும். என்கிட்ட படிக்கிறார்கள் மட்டும்தான் புத்தகம், அவங்கள தான் இந்த ரேட்டுக்கு எனக்கு கொடுக்க முடியும். ஸோ புத்தகத்துக்கு சேர்த்து ஐயாயிரம். ஸோ நீங்கள் ரெண்டு முறையில் கட்டணம் சொல்லிட்டு மன்னிக்கணும். பதினோராம் ஆண்டாக்களுக்கு ஒரு முறையெல்லாம் கட்டணம், நீங்கள் ஐயாயிரம் தான் கட்ட வேணும். மற்றவங்களோட தம்பி தங்கச்சிமாருக்கு நான் அவங்களுக்கு ரெண்டு சான்ஸ் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு என்னென்ன அந்த புத்தகம் வந்து நீங்கள் குறைய காட்ட கட்டி எடுக்க முடியாது, அதுக்காக தான் நான் இந்த ஐயாயிரம் கட்டணும். ஸோ நீங்கள் கட்டணத்தை ஃபுல்லாக செலுத்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புத்தகம் தரப்படும், ரெக்கார்டிங்கும் ஆட்டோமேட்டிக்காக ஆட் பண்ணப்படும். நீங்கள் கட்டணங்களை இந்த இருக்கிற வங்கி இலக்கங்களை செலுத்த முடியாது, உங்களுக்கு முன்னுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ மேலோட்டமாக சொல்லிட்டு போகிறேன். ஈஸி கேஸில் யாராவது செலுத்துறதா இருந்தால் எனக்கு கால் பண்ணி கதைச்சிட்டு அந்த நம்பர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸி கேஸ் பண்ணி கொள்ள முடியும். நீங்கள் இந்த கட்டணம் போடுறது தான் பெரிய விஷயம் நினைப்பீங்க, இல்லை, அது அந்த கட்டணம் போடக்குள்ளே செய்கிற வேலை தான் மிக முக்கியம். நீங்கள் அனுப்புகிற கட்டணத்தில் உங்களோட பேர் ஏதாவது உங்கள் சம்மந்தப்பட்ட ஆதாரம் எனக்கிட்ட இருக்க வேணும். இல்லை என்றால் அது நீங்கள் செலுத்தின கட்டணமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த ரீசன், ரீமார்க் அல்லது my reference இதில் ஏதாவது ஒன்றில் உங்களோட பேர், வகுப்பு, டேர்ம், வாட்ஸ்அப் நம்பர் இது டைப் பண்ணியிருக்கணும். சிலது பதினாறு சொல்லுக்கு மேலே டைப் பண்ண இல்லாமல் போகுமா இருந்தால் நீங்கள் கட்டாயம் உங்களோட பேரையும் வாட்ஸ்அப் நம்பரையும் கிரேட் டைப் பண்ண பாருங்கள் மேக்ஸிமம். அதில் இலக்கம் தானே, ரெண்டு இலக்கம் பாருங்க கிரேட் ரெண்டுக்குள்ளே. ஸோ இதுகளை நீங்கள் மேக்ஸிமம் எனக்கு செய்ய வேணும். அல்லது சில பேர் என்ன செய்வீங்கன்னா ஏடிஎம் அல்லது பேங்க் மூலம் செலுத்தினீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் கட்டாயமாக நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் உங்களோட பற்றிச்சீட்டில் பேனையால் எழுத வேணும். மறந்துடாதீங்க, எடிட் பண்ணக்கூடாது, பேனையால் எழுத வேணும். பேனையால் எழுதித்தான் நீங்கள் உங்களோட பெயர், கிரேட், ஃபஸ்ட் டேர்ம், ஃபோன் நம்பரில் எழுதித்தான் நீங்கள் நீங்கள் அனுப்ப வேண்டிய நம்பர் போய் உங்களோட பத்தாம் என்னோட படித்தாக்கள் பத்தாம் ஆண்டு நம்பரை டிலீட் பண்ணிடுங்கோ, அது வேண்டாம். இனி பதினோராம் ஆண்டு நம்பர் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் அனுப்புவேன், அதை டச் பண்ணீங்கன்னா அதில் கிளிக் ஆகும். ஸோ அது கூட வாட்ஸ்அப் அனுப்பி கொள்ளுங்க. சரி, அது கூட நீங்கள் எனக்கு அனுப்பிக்கொள்ளுங்க. ஸோ உங்களுக்கு அந்த இந்த நம்பர் பதினோராம் ஆண்டு நம்பரை சேவ் பண்ணிக்கொள்ளுங்க, சைபர் பதினொன்று. இந்த நம்பரில் நீங்கள் மூன்று வேலை செய்யலாம். ஒன்று, படித்து முடிய நோட்ஸ் அப்டேட் பண்ணுறது. அடுத்தது உங்களோட ரெக்கார்டிங்கில் ஏதாவது பிரச்சனைண்டா கேட்குறது. அடுத்தது நீங்கள் பற்றிச்சிட்டு நீங்கள் பேமெண்ட் செய்த ஸ்லிப்பை நீங்கள் அனுப்புறது இந்த நம்பரை பயன்படுத்துவீங்க. ஆகவே இதை நீங்கள் ஒரு வருஷம் பூரா பயன்படுத்த வேணும், சேவ் பண்ணி வைங்க கட்டாயம். அடுத்தது என்னோட யாராவது கதைக்கணும், உங்களோட வீட்டாக்கள் அல்லது நீங்கள் கதைக்கணும், சந்தேகம் கேட்கணும், அல்லது நோட்ஸில் ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த நம்பருக்கு கால் பண்ணி என்னோட நீங்கள் கதைச்சு கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சரிதானே? ஸோ பதினோராம் ஆண்டாக்கள் நிறைய விஷயம் நாங்கள் படிக்க இருக்கிறோம், அதுவும் அடிப்படையிலேருந்து படிக்க இருக்கிறோம். ஸோ வாங்க அழகாக படிக்கலாம். உங்களோட நண்பர்கள் யாராவது வர விரும்புனா கட்டாயம் அவங்களும் சொல்லிக் கொள்ளுங்க, ஏர்லியாக வரட்டும். பாவம் எங்கேயும் இப்படி படிக்க மாட்டீங்க நீங்கள். என்னோட படித்தாக்கள் உங்களோட கொமெண்ட்ஸை பாருங்கள், நீங்கள் ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஸோ ஒரு புது அனுபவமாக இருக்குது. மெச்சே தெரியாத ஒரு புள்ள கூட வந்து வடிவ அழகாக தொடர்ச்சி ஒரு வருஷம் படித்தா ஏ எடுக்கலாம் அழகா, எந்த பிரச்சனையுமே இல்லை. பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு பற்றி எந்த யோசனையும் அவங்களுக்கு தேவையில்லை. சரிதானே? ரைட், ஓகே, வாங்க நாங்கள் சந்திக்கலாம் மறுபடியும். ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து வகுப்புகள் ஆரம்பமாகுது. ஸோ ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி முதலாவது வகுப்பு. அதுக்கு முதல்ல உங்களோட கட்டணங்களை செலுத்தி புத்தகங்களை தபால் மூலம் எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், ஓகே, நாங்கள் சந்திக்கலாம் எப்போன்னு சொன்னால்.